வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நடவடிக்கைகளால் நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பசும்பொனில் நடைபெறும் முத்துராமலிங்க தேவரின் பிறந்த தின நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பங்கேற்கிறார். நாட்டின் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவதற்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் பெரும் பங்களித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெறவுள்ள வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளில் சுமார் எழுபத்தி ஏழாயிரம் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் கூறியுள்ளார். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நடவடிக்கைகளால் நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இதுபோன்ற மகத்துவமான நடவடிக்கை உலகில் வேறெந்த நாடுகளிலும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அமைந்துள்ள அன்னாரின் நினைவிடத்தில் இன்று காலை குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் மரியாதை செலுத்துகிறார். முன்னதாக நேற்று மாலை அவர் மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் உள்ளிட்டோரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் இன்று மரியாதை செலுத்துகின்றனர். முத்துராமலிங்க தேவரின் குருபூஜையும் இன்று நடைபெறுகிறது. முன்னதாக இவ்விழாவில் பங்கேற்க மதுரை சென்ற முதலமைச்சர் அங்குள்ள சுற்றுலா மாளிகையில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணனை நேற்று சந்தித்து பேசினார். மக்கள் அனைவரும் சகோதர சகோதரிகளாக ஒற்றுமையுடன் வாழவும் நீடித்த எதிர்காலத்திற்கு வழிகாட்டியவராகவும் திருவள்ளுவர் திகழ்ந்தார் என்று ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். கன்னியாகுமரியில் இரண்டு நாள் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் நேற்று மாலை சுவாமி விவேகானந்தர் நினைவு பாறையில் தியானம் மேற்கொண்டார். பின்னர் திருவள்ளுவர் சிலைக்கு கண்ணாடி பாலம் வழியாக சென்ற அவர் அங்குள்ள வருகை பதிவேட்டில் எழுதினார். மகான் கவிஞர் திருவள்ளுவரின் ஞானம் எல்லா காலங்களுக்கும் பொருந்தும் என்றும் அவரது உபதேசங்களை நாம் மனதில் கொண்டு பின்பற்றி வாழ்வோம் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தினத்தை ஒட்டி புதுதில்லி ஆகாஷ்வாணி நிலையம் சார்பாக நடைபெற்ற ஆண்டு நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கலந்து கொண்டார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நமது நாட்டை ஒருங்கிணைப்பதில் இரும்பு மனிதரின் இணையற்ற பங்களிப்பு குறித்து தாம் நினைவு கூர்ந்ததாக கூறியுள்ளார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உத்வேகத்தை வளர்ப்பதற்கும் நாட்டின் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவதற்குமான அவரது தொலைநோக்கு பார்வையை நாம் முன்னெடுத்துச் செல்வோம் என்று டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயணம் செய்ய மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்கள் உள்ளிட்டோருக்கு வழங்கப்பட்டு வரும் கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை டிசம்பர் மாதம் வரை செல்லுபடியாகும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநிலம் முழுவதும் உள்ள பயனாளிகள் இந்த கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகளை இணையதளம் வழியாக பெறும் வகையில் மென்பொருள் உருவாக்கம் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. இதனை முழுமையாக செயல்படுத்த மாவட்ட அளவில் முகாம்கள் நடத்த வேண்டியுள்ளதால் இந்த கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை செல்லுபடி காலம் மேலும் இரண்டு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் நடைபெறவுள்ள வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளில் சுமார் எழுபத்தி ஏழாயிரம் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், வாக்காளர் பதிவு அலுவலர்கள், உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்கள், வாக்குச்சாவடி நிலை அலுவலக மேற்பார்வையாளர்கள், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் இதில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இவர்களுக்கு கணக்கெடுப்பு குறித்த பயிற்சி மாநில தலைமை தேர்தல் அதிகாரி, மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் வாக்காளர் பதிவு அதிகாரிகளால் நடத்தப்படும் என்று அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு மாதங்களில் ஒரு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் தெரிவித்துள்ளார். கும்பகோணத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடப்பாண்டில் இதுவரை முன்னூறு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
சென்ற ஆண்டு தஞ்சாவூர்ல மொத்த குறுவை பருவத்து, அதாவது செப்டம்பர் ஒண்ணுல இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்குமே ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் தான் தஞ்சாவூர்ல கொள்முதல் பண்ணோம். ஆனா இந்த ஆண்டு குறுவை பருவத்துல ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் மட்டுமே ஆயிருக்கு. நேத்தி நிலவரப்படி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் மெட்ரிக் டன் நெல் வந்து நம்ம டிபிசிஸ்ல கொள்முதல் பண்ணியிருக்கோம். முந்நூறு டிபிசி வந்து திறந்திருக்கோம். போன வருஷம் மொத்த குறுவை பருவத்துக்கு நூத்தி அறுபது டிபிசி தான் திறந்திருந்தோம். பட் இன்னைக்கு முந்நூறு டிபிசி நம்ம திறந்து எடுத்துட்டு இருக்கோம். இப்ப வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் டிபிசில நம்ம வாங்கினதுல ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் நெல்லை வந்து டிபிசில இருந்து நகர்த்தி வேற மாவட்டங்களுக்கும் ஸ்டோரேஜ் பாயிண்ட்டுக்கும் நகர்த்திட்டோம். டிபிசில இருக்கக்கூடிய நெல், வாங்கின நெல் வந்து இன்னும் இருபதாயிரம் மெட்ரிக் டன் மட்டும் தான் நம்மகிட்ட மிச்சம் இருக்கு. இன்னும் ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் நம்ம எதிர்பார்க்கிறோம் மீதி இருக்கக்கூடிய அறுவடை. ஸோ கண்டிப்பாக மீதமுள்ள நெல்லையும் நம்ம வந்து எடுத்துருவோம்.
இருவரிச் செய்திகள். தென்கொரியாவின் பூசன் நகரில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் சீன அதிபர் திரு ஜி ஜின்பிங்கை இன்று சந்தித்து பேசுகிறார். அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியது குறித்த வழக்கில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியன்று நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று இலங்கை முன்னாள் அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ரஃபேல் போர் விமானத்தில் பயணித்ததன் மூலம் நாட்டின் ராணுவ திறன் மீதான தமது நம்பிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இமாச்சல பிரதேசத்தில் வானிலை முன்கணிப்பு மற்றும் பேரிடர் தயார்நிலை உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவது குறித்து முதலமைச்சர் திரு சுக்விந்தர் சிங் சுகு மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங்குடன் விவாதித்தார். உலகளாவிய எரிசக்தி தேவையில் அடுத்த இருபது ஆண்டுகளில் சுமார் முப்பது சதவீதம் அளவிற்கு இந்தியாவின் பங்களிப்பு இருக்கும் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். வர்த்தக நிலக்கரி சுரங்கத்தின் பதினான்காவது சுற்று ஏலத்தை நிலக்கரி அமைச்சகம் தொடங்கியுள்ளது. மோந்தா புயல் காரணமாக ஆந்திர பிரதேசத்தில் எண்பத்தி ஏழாயிரம் ஹெக்டேர் பரப்பளவிற்கு பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. பூட்டான் அரசு மருத்துவமனைகளில் செவிலியராக பணிபுரிய விரும்புவோர் வரும் மூன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் மங்களூர் கிராமத்தில் விஷப்பாம்பு கடித்து உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. நவி மும்பையில் நடைபெறவுள்ள இப்போட்டி மாலை மூன்று மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற முதலாவது அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா நூற்று இருபத்தி ஐந்து ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியின் மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் ஜெய்வீர் சிங், மோனி ஆகியோர் தங்கப்பதக்கம் வென்றனர். பஹ்ரைனில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவு இறுதிச் சுற்றில் ஜெய்வீர் சிங் ஜப்பானின் யமாட்டோ ஃபுருசாசாவை ஆறு இரண்டு என்ற புள்ளிக்கணக்கில் வென்று இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மகளிர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவு இறுதிச் சுற்றில் மோனி கிர்கிஸ்தானின் செசீமை பத்து பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி தங்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஆறு தங்கம், பதினோரு வெள்ளி, பதினாறு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. சென்னை ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரியா பாட்டியா, ருதுஜா போஸ்லே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை ஆறு இரண்டு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் ஸ்லோவேனியாவின் தலீலா நிகா இணையை வென்றது.
மற்றொரு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர், மாயா ராஜேஸ்வரன் ரேவதி இணை ஆறு இரண்டு, ஒன்று ஆறு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் ரஷ்யாவின் அமீனா அன்ஷ்பா, இங்கிலாந்தின் ஈடன் சில்வா இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நடவடிக்கைகளால் நாட்டில் கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பசும்பொன்னில் நடைபெறும் முத்துராமலிங்க தேவரின் பிறந்த தின நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பங்கேற்கிறார். நாட்டின் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவதற்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் பெரும் பங்களித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெறவுள்ள வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளில் சுமார் எழுபத்தி ஏழாயிரம் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் கூறியுள்ளார். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.